ஓகே, உங்களை தான் கேட்குறாரு. யாராச்சும் கவிதை சொல்லுங்க நட்பை பத்தி. நட்பை பத்தி கவிதை சொல்லுங்க யாராவது தெரிஞ்சா. என்னப்பா? ஆமா, ரியல்மி சைனா ஃபோன் தானா? ஹக்கீம் யாரையோ திட்டுறான். ஹக்கீமுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, யாருன்னு தெரியல யாரோ. நவீன் நவீன்ன்ற நாயை திட்டிட்டு இருக்கான் போல இருக்கு. அவனுக்கு நீ எவ்வளவு கேட்டாலும் அவனுக்கு உரைக்காதடா ஹக்கீம. லைக் பண்ணுங்க தோழர்களே. சாரி அக்கா, எனக்கு ஒன்றும் உங்க சாரிலாம் வேணாம். உங்களுக்கு சரவணா அண்ணா தானே முக்கியம், அவங்கக்கிட்டே பேசிக்கோங்க. நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச மாட்டேன். Very nice, like you. என்ன அமைதியார். Hi Mithu sis. Mohammed hi. Narmatha சொல்லுங்க சந்தோஷ். அப்படியா காதல் தோல்வி? சரி வாங்க, நல்லது தானே. லைவ் டைம் தெரியுமா உங்களுக்கு? லைவ் டைம் வந்து மார்னிங் 10:30, ஈவினிங் 7 o'clock. ஓகேவா? என்ன விலை அழகே சொன்னா விலைக்கு வாங்க வருவேன். அப்படியா? இல்லை உயிரென்றாலும் கொடுத்துருவீங்களா? நரசிம்மன், இது எவ்வளோ பெரிய உருட்டு இது. என்னக்கா என்கிட்ட பேச மாட்டியாக்கா? நீங்க தான் என்கிட்ட பேச மாட்டீங்களேம்மா. நான் 10 வாட்டி 20 வாட்டி சொல்லிட்டேன், மித்துமா போய் சாப்பிட்டு வா, மித்துமா சாப்பிட்டு வான்னு சொல்றேன். எனக்கு ரெஸ்பான்ஸே நீ பண்ணவே இல்லை. அண்ணா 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 இருங்க அண்ணா, உங்க சரவணா கிட்டே பேசிட்டு இருந்தல, அந்த அளவு மேல நான் கோச்சிக்கிட்டேன் நான். ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? பாலமுருகன் வாங்க. மித்து நான் பேசுறேன், உடனே வந்துட்டான் அக்கீம். உன் புன்னகை என் மனதில் ஒளி. பீமா பானிபூரி ஷாப்க்கு எங்க? ஏய் இவன் ஒருத்தன் ஆனவனா அரளி வேணும். ஓகே கிருஷ்ணா பாய். நிறைய கமெண்ட்ஸ் மிஸ் ஆகுது.
பாய்.
சாரு மீனா வாங்க, welcome.
ஐயோ.
போட்டா அப்புறம் நெக்ஸ்ட் டே அந்த கஸ்டமர் வர மாட்டானே மாப்பி. அதுக்கு தானே அவன் பிளானு. உன் புன்னகை மனதில் உண்டு என் போல் போடா லூசு பையலே மென்டலே. ஷாரு மீனா டி சொல்லாத. சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்?
என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி. தேவராஜ், என் மனசு உன் மனசு மாட்டிக்கிச்சடி. அதுதானே ஹைலைட். அரளி விதை பகோடா ஸ்பெஷல். ஐயோ, அரளி விதை பகோடாவா? ஒரே நாள்ல அவ்வளோதான். மோனிஷா வாங்க. ஷாஜி ஹாய்.
இருக்காங்க.
சரி பரவாயில்ல, வெயிட் பண்ணு. கொஞ்ச நேரம் மொக்க போடலாமா? போடலாமே. என்ன காதல் தோல்வி சிரிக்கிறீங்களா? நல்ல வார்த்தை மட்டும் படிக்கவும். Okay. Monisha name nice. I succeed life. தேங்க்யூங்க. I succeed. மல்லிகை பூ போல் முகம், ஆனால் பூப்பதில்லை ஏன்? வாவ், கவிதையா இல்லை என்ன கேக்குறீங்களா? No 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 Vimalraj. David hi. எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. சங்கர் ஹாய் ஹாய் ஹாய்ங்க. என்ன சமையல்? சீக்கிரம் சாப்பிடு. சரிங்க காசி அண்ணா. இனிமே தான் சமைக்கணும்ப்பா. சமையல்லாம் இன்னும் இனிமே தான். லைவ் முடிச்சுட்டு போயிட்டு சப்பாத்தி செய்யலான்னு இருக்கேன். கோகுல் ஹாய். ஹேமலதா ஹாய்.